Hello students, welcome to E C Concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே சிலபஸ்ல இருக்க டாபிக் வைஸ் செக்ரிகேட் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த வரிசையில் நமக்கு இன்னைக்கு இந்த டாபிக்ல இது மிஸ்லினியஸ் போட்டிருக்கோம் இல்லையா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூனிட் எயிட் நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ எல்லா வீடியோவுமே இருக்கு பாருங்க. இதுல ஏதாவது நம்ம வந்து மிஸ் பண்ணிருந்தோம் ஏதாவது கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஆட் பண்ணிருக்கோம். ஓகேவா? ஸோ சிலது மிக்ஸாக இருந்திருக்கும், இல்லை மிஸ்டாக இருந்திருக்கும், ரெண்டு தான். அதான் வந்து மிஸ்லனியஸ்ல. ஓகே, ஸோ வாங்க பார்க்கலாம், ஸ்ட்ரெயிட்டாக கொஸ்டின் போகலாம். ஒரு நாலு கொஸ்டின் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மிக்சிங் மிக்சிங்காக வந்திருக்கு, அதனால தான் நான் தனியாக போட்டேன். இதை வந்து நம்ம வந்து பெரியார்லையும் சேர்க்கலாம், அண்ணாலும் சேர்க்கலாம். ஓகே, நூல்களையும் நூலாசிரியும் கேட்டிருக்காங்க. பெரியார். ஸோ பெரியார் அப்படின்னா நமக்கு வந்து குடியரசு. ஓகேவா? ரொம்ப ஈஸியான ஒரு இது குடியரசு. அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை. ஸோ அண்ணாதுரை அண்ணாதுரை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப ஈஸியானது வேலைக்காரி அப்படின்ற நாவல் வந்து எழுதியிருப்பாங்க. வேலைக்காரி அப்படின்ற நாவல் எழுதியிருப்பாங்க, ஒரு புதினம். ஓகே, ஸோ இது வந்து நாலாவது. மூணு நாளும் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்துடும். ஓகேவா? மற்ற ரெண்டு உங்களுக்கு தெரியலாம் கூட பரவாயில்ல. ஸோ அதுவும் ஈஸி தான். மாதவையா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பத்மாவதி சரித்திரம். ராஜமையர் வந்து நமக்கு வந்து கமலாம்பாள் சரித்திரம். ஓகேவா? ஸோ ஒன்னு. So three four two one is right answer. At least உங்களுக்கு இந்த ரெண்டும் தெரிந்தால் கூட ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஓகே, ஸோ ஈஸி தான். ஸோ அப்போ உங்களுடைய இதழ்கள்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பாருங்க, ஆசிரியர்கள் இதழ்கள். அகைன் திருவிகா, பாரதியார், பாரதிதாசன், நா பார்த்தசாரதி. ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் சேர்த்துக்கலாம், யூனிட் எயிட்ல அந்த இலக்கியத்தையும் சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ திருவிகா, திருவிக்கானாலே உங்களுக்கு டக்கு டக்குன்னு தேசபக்தன் அப்படிதானே. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு இது. பாரதியார் தீபமா தே விஜயாவா குயிலா அப்படின்னா நமக்கு வந்து விஜயா அப்படிதானே இதுல இருக்கிறதுல. ஸோ விஜயா, இந்தியா, சித்திரவாளி, ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து அவரு. So Bharathidasan, Bharathidasan again is easy. Kuyil அப்படின்ற இதெல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாரு. நான் பார்த்தசாரதி வந்து தீபம். ஓகேவா? ஸோ இது மட்டும் தான் உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம் ஒருவேளை. ஸோ நான் பார்த்தசாரதி தீபம். ஸோ நான் ஆல்ரெடி சொல்ற மாதிரி இப்போ இதுல உங்களுக்கு மூணு தெரியும். நான் பார்த்தசாரதி தீபம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஜஸ்ட் அதை மட்டும் நீங்க நோட் பண்ணி பண்ணிட்டா போதும். ஓகேவா? பாரதியாரும் பாரதிதாசன் தெரிஞ்சிருந்தா போதும். நீங்க வந்து பாரதியாருக்கு மூணு, இதுக்கு நாலுன்னு போட்டிருந்தாலே இந்த ஒன்று தான் இருக்கு. ஓகேவா? வேற எதுவும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் தரங்கம்பாடியில் டேஸ் ஒரு முழுமையான அச்சு இதை வந்து நிறுவினார் சீகன் பால்கு. ரொம்ப முக்கியமானது. சீகன் பால்கு பற்றி பார்க்கும்போது டேனிஷ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடியில் அச்சு நிறுவனத்தை வந்து பண்ணியிருப்பாரு. என்ன பார்த்தீங்கன்னா பைபிள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? ஸோ வந்து கிறிஸ்தவர்கள்லாம் இவரை கொண்டாடுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு என்ன இது பார்த்தீங்கன்னா இதுல அந்த இயர் வந்து நோட் பண்ணிக்கோங்க, ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதுல.
பதினேழு ஜீரோ ஒன்பது. ஓகே, ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதுல தான் ஒரு முழுமையான ஒரு அச்சகத்தை வந்து தரங்கம்பாடியில நிறுவினார். ஓகே, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில் கோவாவில் வெளியிடப்பட்ட தமிழ் புத்தகத்தின் பெயர் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தம்பிரான் வணக்கம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்துல முத முதலா வெளியிட்ட புக்கா இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ இதுவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் உள்ளதான். மீன்ஸ் வந்து இலக்கியம் பாட்டிலே நம்ம வந்து பார்த்துருக்கலாம். ஓகே, ஸோ இலக்கியம் வந்திருக்கலாம். ஸோ அப்படியே மொத்தமாக வந்து மிஸ் ஆனது எல்லாமே நம்ம இங்கே கொண்டு வந்துட்டோம். ஓகேவா? So these are questions. So thank you thank you for வாட்சிங். கரெக்டாக யூஸ் பண்ணுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.